ஒரு ஹீரோவாக வந்தார், மாஸ் ஸ்டார் ஆவார் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இன்று லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர் பின்னால் காத்திருக்கிறார்கள். இது நடிகர் விஜயின் கதையல்ல, தமிழ்நாட்டின் அடுத்த தலைவரின் எழுச்சி கதை. விஜயை சுற்றி சினிமா, சர்ச்சை, சாதனை, இப்போது அரசியல் பயணம் வரை நீண்டிருக்கிறது. அவரது இந்த நீண்ட பயணத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டு அன்று சென்னையில் பிறந்தார். இவரது தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர், தாயார் திருமதி சோபனா அவர்கள். நடிகர் விஜய் தனது பத்தாவது வயதில் வெற்றி என்னும் தமிழ் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதன் பிறகு தனது தந்தையின் இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்றும் திரைப்படத்தில் அறிமுகமானார். அந்த திரைப்படத்தில் அவருக்கு கடும் விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் விஜய் கொஞ்சமும் தளரவில்லை. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு வெளிவந்த பூவே உனக்காக என்னும் திரைப்படத்தில் அவர் நடித்தார். பூவே உனக்காக திரைப்படம் நடிகர் விஜய் தமிழகம் முழுவதும் பிரபலப்படுத்தியது. அதன் பிறகு காதலுக்கு மரியாதை, ஃப்ரெண்ட்ஸ், துள்ளாத மனம் துள்ளும் போன்ற திரைப்படங்கள் விஜயை வெற்றிப்படியில் ஏற்றியது. பிறகு திருமலை, கில்லி, போக்கிரி போன்ற திரைப்படங்கள் அவரை ஒரு மாஸ் ஹீரோவாக காமித்தது. அவரது மெர்சல், சர்க்கார் போன்ற திரைப்படங்கள் அரசியல் சார்பு உள்ள திரைப்படங்களாக பார்க்கப்படுகிறது. வசனங்கள் பேசும் ஹீரோ இப்போது நேரடியாக மக்கள் மத்தியில் பேசும் தலைவர் thalapathy vijay. இன்று வெறும் சினிமா ஸ்டார் இல்லை, ஒரு அரசியல்வாதி. அவர் உருவாக்கிய கட்சி தமிழக வெற்றிக் கழகம். ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தனது கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டுள்ளது. அவர் தனக்கென சில திட்டங்களை வகுத்து, சில கொள்கைகளை வகுத்து கட்சியை நடத்தி வருகிறார். இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்துள்ளார். இளைஞர்கள், பெண்கள், முதியோர்கள் விஜயை வேறொரு பார்வையில் பார்க்கிறார்கள். லட்சக்கணக்கில் சம்பளங்கள் வாங்கும் நடிகர்கள் ஒருவரான தன் விஜய் தனது சினிமாவை விட்டுவிட்டு அரசியல் வருகிறார். அவர் சிறப்பாக செயல்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் ஒரு புதிய தலைமுறையின் ஒரு எதிர்பார்ப்பாக உள்ளது. இதை தமிழக வெற்றிக் கழகம் வெற்றிமயமாக்க முடியுமா என்பதுதான் ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஏனென்றால் விஜய் தனியாக தேர்தலை சந்திக்க நேரிட்டால் அவர் மிகப்பெரிய அரசியல் சக்திகளை எதிர்கொள்ள நேரிடும். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி போன்ற கட்சிகளை அவர் நேருக்கு நேர் எதிர்கொள்ள நேரிடும். இந்த பெரிய கட்சிகளின் நடுவே புதிய கட்சியாக தோன்றியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தனிப்பெரும் சக்தியாக தோன்ற வேண்டுமானால் அவரிடம் சிறப்பான திட்டங்கள் மக்களிடம் எடுபட வேண்டும். நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகம் மூலமாக சில மக்கள் நலப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் இவை அனைத்தும் வாக்காளர்கள் நம்புகிறார்களா? அவர்கள் மாற்றத்தை விரும்பினாலும் அது வாக்களிப்பில் பிரதிபலிக்குமா என்று கமெண்டில் சொல்லுங்க. இறுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் இளைய தரு தலைமுறையின் ஒரு திருப்புமுனையாக அமையுமா? வாழ்க்கையில் மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு விஜய் ஒரு புதிய சக்தியாக திகழ்வாரா? தீர்வு உங்கள் வாக்குதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்கள்? விஜய் முதல்வராக கூடுமா? கீழே உங்கள் கருத்தை சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏனெனில் மாற்றம் பேசுவதில் இல்லை, தெளிவான முடிவெடுப்பதில் தான் நடக்கும்.